பெருந்தொகை நிதி ஒதுக்கீட்டில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள குளங்கள் புனரமைக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற நிலையில் முள்ளிக்குளத்தின் இன்றைய நிலைமை என்ன? மன்னார் மடு பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள முள்ளிக்குளம் கிராமத்தில் சுமார் 250 ஏக்கர் காணியில் நெற்செய்கை மேற்கொள்ளப்படுகின்றது. முள்ளிக்குளத்திலிருந்து கிடைக்கும் நீர் மூலம் 300 ஏக்கர் வயல் காணிகள் போஷிக்கப்படுகின்றன. 1964ஆம் ஆண்டு புனரமைக்கப்பட்ட முள்ளிக்குளம் அதன் பின்னர் பாரிய அபிவிருத்தி திட்டங்களில் உள்வாங்கப்படவில்லை என பிரதேச விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்துடன் கிளை வாய்க்கால்களும் புனரமைக்கப்படாமையினால் இந்த குளத்தின் நீர் வீண் விரயமாகின்றது. உலக வங்கியின் நிதி ஒதுக்கீட்டில் முள்ளிக்குளத்தை புனரமைப்பதற்கான ஒப்பந்தம் 2011ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனினும் ஒப்பந்த நிறுவனத்தின் செயற்பாடுகளில் ஏற்பட்ட குளறுபடிகள் மற்றும் ஊழலால் புனரமைப்பு உரிய முறையில் இடம்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
உலக வங்கி திட்டத்துக்கு கீழே ஒரு 6 கோடி ரூபாய் 60 மில்லியன் ரூபாய் காசு ஒதுக்கப்பட்டு அதுல அவங்க அந்த ஸ்டாஃப்ஸ் மாற்ற அந்த போக்குவரத்து பிரயாண செலவுகள் அப்படி இப்படின்னு சொல்லி அதுகளை கழிச்சு 4 கோடியே 90 லட்சம் ரூபாய்க்கு இந்த ஒப்பந்தம் செய்யப்பட்டு அவங்களோட வேலை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிற நேரத்தில் அவங்களால இங்க அனுப்பி வைக்கப்பட்ட உத்தியோகஸ்தர்மார் அவங்கள சில பின்னடைவுகள், இந்த அவங்களால இங்கே அனுப்பப்பட்ட பொருள்கள் வெளியில விற்பனை செய்யப்பட்டது அப்படி இப்படின்னு சொல்லி அதுல கொஞ்சம் பெரிய குளறுபடியாகி இடையே நடுவில் 2012ஆம் ஆண்டு அளவில் அந்த ஒப்பந்த காலம் முடிவடைஞ்சு போயிட்டுதுன்னு சொல்லி அந்த வேலையை வந்து உலக வங்கியால வேலையை நிறுத்தப்பட்டு அந்த நிதியானது நிதியில வந்து அவங்க எல்லாம் என்ஜினியர்மார் டிஓமார் எல்லாம் வந்து அதுகளை எல்லாத்தையும் கணக்கு பண்ணி 2 கோடியே 20 லட்சம் ரூபாய்க்கு அந்த வேலை நடந்து முடிஞ்சிருக்குது, மிச்ச காசுக்கு வேலை நடக்கலைன்னு சொல்லி அவங்க தகவல் இருந்தாங்க.
குளத்தின் இன்றைய நிலைமைகளை அவதானிக்கும் போது 2 கோடியே 20 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்படுவதில் சந்தேகம் நிலவுகின்றது.
கல்லுகள் கம்பிகள் சீமெந்தெல்லாம் வந்தது. எல்லாம் அரை குறையில கட்டிட்டு கல்லெல்லாம் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. ஏற்றி விற்றுட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும், முழுக்கல்லையும். வேலைக்கு விட்டவங்க எல்லாம் கல்லல் மணல் எல்லாம் கொண்டு வந்து போட்டுட்டு பிறகு திருப்பி ஏற்றி போனாங்க. குளம் எங்களுக்கு கட்டாயம் கட்டி தரணும், ஆழப்படுத்தியும் தரணும் குளத்தை.
செலவிடப்பட்டுள்ள நிதியினால் எந்தவித பிரயோசனமும் கிடைக்கவில்லை என்பதற்கு சாட்சியே இந்த காட்சிகள். நான் தற்போது இருப்பது முள்ளிக்குளத்தில். முள்ளிக்குளத்தின் புனரமைப்பிற்காக லட்சக்கணக்கில் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அதனுடைய பயன் விவசாயிகளை சென்றடையவில்லை. இந்த ஊழல்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் மீண்டும் உரிய முறையில் புனரமைப்பு பணிகள் இடம்பெற வேண்டும் எனவும் இந்த பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.